முன் அறிவிக்கப்பட்ட காரியம். இயேசு Christ வுடைய மரணம் முன் அறிவிக்கப்பட்டதான காரியம். இப்படிதான் என்று சொல்லி தேவனானவர் வெளிப்படுத்தி வைத்திருந்தார். எப்படி? ஏசாயா 43:10 அவர் பேசியிருந்தார் அல்லவா? 11 பேசியிருந்தார் அல்லவா? எனக்கு முன் தேவன் இல்லை, எனக்கு பின் இல்லை, நீங்க என்ன உணர்ந்து அறிந்து விசுவாசித்தாதான் உங்களுக்கு ரட்சி பேசினார் அல்லவா? 11வது வசனத்துல பேசினாரே, நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை. முன் அறிவித்திருந்தார். நீங்கள் வேற யாரையும் கர்த்தர் என்று சொல்ல முடியாது, வேற யாரையுமே ரட்சகர் என்று சொல்ல முடியாது, வேற யாரும் உங்களை ரட்சிக்க முடியாது என்று அவர் முன்னறிவித்து வைத்திருந்த காரணம் என்ன தெரியுமா? வேற யாரையும் நம்ம கர்த்தர்னு ரட்சகர்னு சொல்லிட முடியாது. அப்ப இயேசு Christ வை கர்த்தர் என்று ரட்சகர்னு சொல்றீங்கன்னா அவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று நீங்கள் அறியாம சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவரோ நீங்கள் அறிந்து உணர்ந்து சொல்ல வேண்டும், அப்பதான் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை என்று சொல்லி அவர் சொல்லுகிறபடினாலே இதனால உணர்ந்து கொள்ளுங்க. இயேசு Christ வை கர்த்தர்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு அறிக்கை பண்ணுங்க, கர்த்தரே தேவன், கர்த்தரை அன்றி வேறொரு தெய்வம் அல்ல. ஏனென்று சொன்னார், நித்திய பிதாவாய் இருக்கிற எனக்காய் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவரால் வெளிப்பட முடியும் என்று சொல்லி விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளில் நீங்கள் அவரை தைரியமாக அறிவிக்கிறதான ஊழியராக, அவரை ஏற்றுக்கொள்கிற விசுவாசியாக நீங்கள் மாறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். தேவனை குறித்து தெளிவாய் அறிந்திருக்கிறேன் என்ற உணர்வு உங்களுக்கு காணப்படும். அது பெரிய காரியம் அல்லவா? வாசிக்கலாம் முன்னறிவிக்கப்பட்ட காரியம். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 23வது வசனம். தீர்க்கதரிசிகளும் மோசேயும் முன்னமே சொல்லியிருந்தபடியே Christ பாடுபட வேண்டியதென்றும் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி சுய ஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்றும் சொல்லுகிறேனே அன்றி வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை என்றான். அநேக காரியங்களை சொல்லினவன் தான், அநேக காரியங்களை பேசினவன். ஆனால் அவனுடைய கோர் டீச்சிங், முக்கியமான பிரசங்கம் என்ன தெரியுமா? Christ வை குறித்து அறிவிக்கிறது தான் அவனுடைய பிரசங்கமாய் காணப்பட்டது. அப்ப தீர்க்கதரிசிகள் மோசே முன்னமே சொல்லி இருந்தபடி Christ பாடுபட வேண்டும், ரட்சிப்பின் அதிபதி பாடுபட வேண்டும், நமக்காக மரித்தோர் உயிர்த்தெழுதல முதல்வராகணும். அவர் முதலாவது எழுந்தாதான் நாம முதலாவது எழுந்திருக்க முடியும். அதனால்தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரோமர் 6 சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டோம் என்றால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டவர்களா இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? தொடர்ந்து வாசிக்கலாம். அப்ப மரணம் ஏன் இயேசு Christ வுக்கு அவசியமாயிருக்கிறது? அவர் ஏன் அதை தெரிந்து கொள்ள வேண்டும்? ஏன் என்று சொன்னால் மரணம் மனுஷனால் உண்டானது. தேவன் உயிர்த்தெழுதலையும் மனுஷனால் உண்டாக்குகிறார். இந்த மரணம் என்பது மனுஷனாலே உண்டானது அல்லவா? ஆதாம் என்கிறவன் ஆண்டவருடைய வார்த்தையை மீறினபடியினால, தன்னை அவன் விற்று போட்டபடியினால மரணம் பிரவேசித்தது அல்லவா? அப்ப மரணம் என்பது மனுஷனால் உண்டானபடினால ஜீவன் என்பதும் உயிர்த்தெழுதல் என்பதும் மனுஷனாலே உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நிர்ணயித்ததான காரியமாய் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 15:21 வாசிக்கிறோம். மனுஷனால் மரணம் உண்டானபடியால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. இப்படிதான் ஆண்டவர் வைத்தார். ஏன் அவர் மனுஷனாய் வந்து இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனுஷனாலே மரணம் உண்டானது, ஆனபடினாலே மனுஷனாலே மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாக வேண்டும் என்று அவர் நிர்ணயித்தபடியினாலே அவர் நமக்காக மரித்து மரித்தோரிலிருந்து எழுந்த முதல்வராக அவர் காணப்படுகிறார். 1 கொரிந்தியர் 15:54 வாசிக்கிறோம். அழிவுள்ளதாகிய இது, அதாவது நம்முடைய சரீரம் உண்டாக்கப்பட்ட நாம அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும், அப்ப அழியாமை என்கிற அந்த சாவாமை என்கிற நித்திய ஜீவன் என்கிறத அந்த மறுமைக்குள்ளே பிரவேசிக்கிறதான அந்த காரியம் நமக்கு உண்டாகணும்னா அழிவுள்ளதாகிய இது அழியாமையை சுதந்திரிக்க வேண்டும். சாவுக்கேதுவாகிய நம்முடைய சரீரம் எல்லாரும் முதல் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டுமே. ஆனால் முதல் உயிர்த்தெழுதலிலே பங்குள்ளவனாயிருக்கிறவன் அவன் பாக்கியவானாயிருக்கிறான். அர்த்தம் என்ன? Christ வை விசுவாசிக்கிறவன், Christ வை இப்படியாய் விசுவாசிக்கிறவன், அதாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், நித்திய பிதாவாய் இருக்கிறவர் ஒருவர் தானே, அவர்தான் எனக்காய் குமாரனாய் வெளிப்பட்டார். அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார். தேவன் மரிக்கல, தேவகுமாரன் மரித்தார். அர்த்தம் என்ன தெரியுமா? அதரிசனமான தேவன் தரிசனமாயி அந்த சரீரத்தை நமக்காக பலியாய் ஒப்பு கொடுத்து அந்த சரீரத்தை அவர் எழுப்பினார். இதான் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதான காரியம். இது ஆண்டவராகிய இயேசு Christ இந்த காரியத்தை முன்னறிவித்திருந்தார். இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, 3 நாளைக்குள்ளே இதை நான் எழுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய ஆலயத்தை குறித்து அவர் பேசியிருந்தார் அல்லவா? தன்னுடைய சரீரத்தை ஆலயம் என்பதில் உவமையாக அவர் பேசியிருந்தார் அல்லவா? அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ளும் பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். அப்ப இதற்கு முதலாக இயேசு Christ முதற் பலனாக இந்த காரியத்தை செய்து முடித்து அவரே நமக்கு உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்கிற வார்த்தை இப்போ உங்களுக்கு புரிகிறதா இருக்கு. எதற்கு உயிர்த்தெழுதல் என்கிற வார்த்தை அவ்வளவு அவசியம்? அது என்னையே குறிக்கிறது என்று இயேசு Christ சொல்ல வேண்டும். நான் ஜீவன் என்று மாத்திரம் சொல்லிடலாமே, உயிர்த்தெழுதலும் அவசியம். காரணம் என்ன தெரியுமா? மரணம் உண்டானால் தான் உயிர்த்தெழுதல் என்கிற வார்த்தைக்கே வேல்யூ. இல்லைன்னா உயிர்த்தெழுதலை குறித்து பேசவே வேண்டாமே. மரணம் என்பது நிச்சயம். ஆனா முதல் உயிர்த்தெழுதலை பங்குள்ளவர்களாக காணப்படணும்னா ஆண்டவராகிய இயேசு Christ வை இவ்வண்ணமாய் விசுவாசிக்கும்படி நீங்கள் அறிந்து உணர்ந்து ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் விசுவாசிகளாய் மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறபடி அவருக்கு சாட்சியாகவும் இருப்பீர்கள். கண்களை மூடி ஒப்பு கொடுப்போமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஏசாயா 43:10-11 வசனங்கள்.
யோவான் 8:24 வசனங்கள் நாங்கள் சேர்த்து வாசிக்கும் பொழுது ஆண்டவரே எவ்வளவு முக்கியமாக இது காணப்படுது. வேறொருவரை நாங்கள் கர்த்தர்னு சொல்ல முடியாது, வேறொருவர் எங்களை ரட்சிக்கவும் முடியாது. அப்பா எங்களுடைய தேவன் எங்களுக்காய் மனிதனாக வெளிப்பட்டபடினால் தான் அப்பா இயேசுவை கர்த்தர் என்று சொல்லுகிறோம், உம்மை கர்த்தர் என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை நாங்கள் ரட்சகர் என்று சொல்லுகிறோம். இப்படிப்பட்டதான விசுவாசம் எல்லாருக்கும் வரட்டும் ஐயா. அப்படி விசுவாசிக்கும் பொழுதுதான் பாவத்திலிருந்து விடுதலையாக முடியும். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொன்னீரே. அப்பா உம்மை உணர்ந்து அறிந்து விசுவாசித்து சாட்சியா இருக்கும்படியா நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள மனக்கண்களை திறப்பீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரை பலப்படுத்தி ஆவியினால் நிரப்பி தைரியப்படுத்தி கர்த்தருக்கென்று இந்த நாட்களில் எழும்பி நிற்க உதவி செய்யும். இயேசு Christ நாம் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.